ஜெகத்குருவே சரணம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுக்கு ஆத்மார்த்தமான ஆயிரம் கோடி வணக்கங்களை கண்ணீர் துளிகளாக அவருடைய பொற்பாத கமலங்களில் சமர்ப்பிக்கின்றோம். gururajarுடைய அந்த அனுகிரகம், ஆசிகள், நாம் அவர் மீது செலுத்தக்கூடிய பக்தி அப்படிங்கிறது இந்த வாழ்க்கையில நாம் எந்த மாதிரியான கஷ்டங்கள், இன்னல்கள், சிக்கல்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் நிச்சயமாக அவற்றை களைந்துவிடும்.
சீர்ஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திர ராகவேந்திர.
பரிபூரண நம்பிக்கையோடு அவருடைய பொற்பாத கமலங்களில் சரணாகதி அடைந்து குருராஜா எங்களை காப்பாற்ற வேண்டும், வழிநடத்தி தர வேண்டும் அப்படின்னுட்டு உள்ளார்ந்த ஆழ்ந்த பக்தியோடு ஒரு குருவாக, நம்முடைய ஒரு ஆத்ம குருவாக அவரை ஏற்று நாம் வணங்கும் பொழுது நிச்சயமாக அவருடைய அனுகிரகங்களும் ஆசிகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நல்ல அற்புதமான மேம்படுத்தப்பட்ட துன்பங்கள் நீங்கிய சந்தோஷம் பெருகக்கூடிய மகிழ்வான வாழ்க்கையை இந்த பிறவியில் நிச்சயமாக நாம் அடையலாம்.
முகாரவிந்தம் திருமுக தாமரை ராகவேந்திரா sri raghavendra. ஹிருதயாரவிந்த.
இது கண்கூடான உண்மைங்க. எத்தனையோ மகாஜனங்கள், எத்தனையோ வந்து அன்பர்கள் உலகம் முழுக்க எத்தனையோ தேசங்களில் அவரிடம் தம்முடைய கோரிக்கைகளை சமர்ப்பித்து அந்த கோரிக்கைகளை பெற்று இன்புற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில் நிச்சயமாக நீங்களும் இருப்பீர்கள். நமக்கு தேவை ஒரு பரிபூரண பக்தி தான், ஆத்மார்த்தமான பக்தி தான், அசைக்க முடியாத பக்தி தான். நிச்சயம் அவர் நம்மை கடை தேற்றி விடுவார். நம்முடைய துன்பங்கள் எந்த மாதிரி இருந்தாலும் அதை பற்றி கவலை கிடையாது. அந்த துன்பங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையிலே அவருடைய அருளும் அனுகிரகங்களும் நிச்சயம் நம்மை வந்து சேரும் அப்படிங்கிற ஒரு உறுதியான பக்தியை உங்களுக்குள் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். நிச்சயமா கொடுப்பார், நிச்சயமா கொடுத்துட்டு தான் இருக்கார். ராகவேந்திர குருஸ்தோத்திரம், அப்பண்ணாச்சாரியார் அவர்கள் எழுதின குருஸ்தோத்திரம் நம்ம சொல்வோம். உங்களுக்கு நேரங்கள் கிடைக்கும் பொழுதெல்லாம் நிச்சயமாக அதை படிக்க முயற்சி பண்ணுங்க. ஒரு ஆடியோ, ஒரு ஹெட்ஃபோனோ இல்லை ஒரு ஸ்பீக்கர்லேயோ போட்டுட்டு அந்த வரிகளை கேட்டுக்கொண்டே அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய வரிகளை பின்பற்றி செல்லுங்க. அப்படி நீங்கள் தொடர்ந்து அதை படிக்கும் பொழுது ஒரு நேரத்தில் உங்களுக்கு அது வந்து மனநமாகிவிடும், மனப்பாடமாக வந்துடும். முயற்சி பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க. அப்பண்ணாச்சாரியார் அவர்கள் இயற்றிய அந்த குருஸ்தோத்திரம் அதில் வரும், ஸ்ரீராகவேந்திரோ ஹரிபாத கஞ்ச நிஷேவனாம் லப்த சமஸ்த சம்பத்து தேவஸ்வோ அப்படிங்கிற ஒரு இரண்டு வரிகள் அதில் துவங்கக்கூடிய ஒரு சொற்றொடர் வரும். அது ரொம்ப அற்புதமான வரிங்க. அதாவது என்னன்னா, ஜெகத் ஜன்மாதி காரணனும் சர்வோத்தமமான ஸ்ரீமத் நாராயணன் பாத கமலத்தின் பூஜைகளினாலும் அவருடைய சேவைகளினாலும் நம்முடைய gururajar தர்ம அர்த்த காம மோட்சங்கள் எனும் நான்கு வித புருஷார்த்த சம்பத்தை, ஆமாங்க, புருஷார்த்த சம்பத்தை பெருமளவு பெற்றிருக்கிறார்.
இந்த மாதிரியான சகல சம்பத்துக்களையும் பெற்று தம்மை நம்பி நாடி வரக்கூடிய பக்தர்கள், தம்மை கேட்கின்ற பக்தர்களுக்கு உண்டான அருளையும் ஆசிகளையும் தாம் வைத்திருக்கக்கூடிய அந்த புண்ணிய கடாட்சத்திலிருந்து பக்தர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறார். ஸ்ரீராமர், ஆஞ்சநேயர், கிருஷ்ணர், ஹயக்ரீவர், லக்ஷ்மி நரசிம்மர் இந்த ஐந்து உபாசனை மூர்த்திகளை தொடர்ந்து அவர் தியானித்து பிரார்த்தித்து தான் பல்வேறு விதமான அனுகிரகங்களையும் ஆசிகளையும் புண்ணியங்களையும் அவர்களிடமிருந்து பெற்று தம்மை நம்பி பிரார்த்திக்க தியானிக்கக்கூடிய பக்தர்களுக்கு அந்த அருளையும் ஆசிகளையும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். அதாவது நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனை, தியானம், நன்மை எல்லாமே வந்து ஒரு காலத்தில் நமக்கு நிச்சயமாக திரும்பி வந்துதான் சேரும். அது கால நேரம் சூழ்நிலை மாறுமே தவிர அது வராமல் போகவே போகாது. எப்படியாவது அந்த நன்மைகள் மீண்டும் உங்களை வந்து சேரும். ஒரு அற்புதமான கதை ஒன்று சொல்வார்கள். ஒரு ஆசிரமம் இருந்ததாங்க. அந்த ஆசிரமத்துல ஒரு குரு இருந்தாராம். ஒரு சிஷ்யன். அந்த சிஷ்யன் போயிட்டு அந்த குரு கிட்ட கேட்கிறான், குருவே, நான் எத்தனையோ நன்மைகள் செய்து கொண்டு வருகிறேன், எவ்வளோ பேருக்கு என்னால் முடிந்த உபகாரங்களை நான் செய்து கொண்டிருக்கிறேன், இறை சேவை செய்து கொண்டிருக்கிற ஒன்றை வந்துட்டு வரேன், guru பக்தியோடு இருக்கேன். இவ்வளோ பக்தியோடு இருக்கக்கூடிய எனக்கு என்னுடைய வாழ்நாள் சுற்றமும் ஒரு நம்பிக்கை இல்லாமலும் ஒரு சந்தோஷம் இல்லாமலும் மகிழ்ச்சி இல்லாமலும் தொடர்ந்து துயரப்பட்டு கொண்டே வருகிறேன். நான் எண்ணியது எதுவுமே நடைபெற மாட்டேங்குது. நான் நினைத்த காரியங்கள் நல்ல விதமாக தான் நினைக்கிறேன், எதுவுமே வர மாட்டேங்குது, கை கூட மாட்டேங்குது. இதெல்லாம் எப்போ கிடைக்கும்? அப்ப இந்த குரு சொல்றாரு, ஒரு விதை இந்த நிலத்தில் ஊன்றப்படுகிறது அப்படின்னா அந்த விதை எடுத்து போட்ட உடனே அது வந்து உடனடியாக முளைத்து செடியாகி மரமாகி அதிலிருந்து காய்களையும் கனிகளையும் நிழல்களையும் உடனே கொடுக்காது. அதற்குண்டான கால நேரங்கள் இருக்கிறது, அதற்குண்டான வந்து சீதோஷ நிலை இருக்கிறது, அந்த சமயங்கள் இருக்கிறது, சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. ஆனால் நீ போட்ட விதை போட்டதுதான், நிச்சயமாக அது ஒரு காலத்தில் வளர்ந்து உனக்கு தேவையான நன்மைகளை நிச்சயமாக கொடுக்கும். அது கொடுக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது உனக்கு மிகவும் உபயோகமுள்ள உகந்த தகுந்த கால நேரமாக இருக்கும். அதனால நீ வந்து அவசரப்பட தேவையில்லை. நிதானமாக பொறுமையாக உன்னுடைய பாதையில் நீ சென்று கொண்டிரு. நிச்சயம் உனக்குண்டான அனுகிரகங்களும் ஆசிகளும் அந்த இறைவனால் அளிக்கப்படும். நீ செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு செயல்பாடுகளும் ஒவ்வொரு சொல்லும் கூட பதிவிக்கப்படுகிறது, பதிக்கப்படுகிறது. அதற்குண்டான சரியான வினைகள் உன்னை வந்து தகுந்த நேரத்தில் தேரும். அவசரப்படக்கூடாது. நாம் உடனே வரல அப்படிங்கிறதுக்காக நம்முடைய பாதையை மாற்றி வேறொரு பாதையில் சென்று சேரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த குரு வந்து அவருடைய சிஷ்யருக்கு உபதேசம் செய்கிறார். இது ஒரு சின்ன கருத்து தான். இது என்னன்னா, நாம் வந்து நாம் அக்கம் பக்கம் பார்க்க தேவையில்லை. நமக்கு ஏன் இந்த மாதிரியான இன்னல்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு, இந்த சூழல்கள் ஏன் நடந்துட்டு இருக்கு, நமக்கு எப்போ விடிவு காலம் வரும், நாம் என்ன பாவம் செய்திருக்கிறோம், என்ன கர்ம வினையோடு நாம் பெற்று வந்திருக்கிறோம் அப்படின்ட்டு யோசித்து நம்மை நாம் நொந்து கொள்ளக்கூடாது. ஒவ்வொருவருக்கு உண்டான கர்ம வினை அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. அந்த கர்ம வினை தீர்க்க வேண்டும். அந்த கர்ம வினை தீர்ந்தால் நிச்சயமாக நல்ல அனுகூலங்களும் ஆசிகளும் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப்பெறும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
நாம் கர்மவினையால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். என்ன முயற்சி செய்தாலும் சில காரியங்கள் எங்களுக்கு கை கூடவே மாட்டேங்குது. எவ்வளோ முயற்சி பண்ணிட்டோம், எத்தனையோ ஆலயங்களுக்கு போகிறோம், எத்தனையோ நன்மையான காரியங்கள் செஞ்சுட்டு இருக்கோம், அப்ப கூட வந்து இந்த ஒரு சிறிய பிரச்சனைக்கு விடிவு காலம் கிடைக்கவில்லை அப்படின்னுட்டு நொந்து கொள்ளக்கூடாது. நிச்சயமாக அது வருத்தங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த வருத்தங்களை மாற்றி நான் என்னுடைய gururajar ஐ பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறேன், என்னுடைய குருவை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறேன், நிச்சயம் அதற்குண்டான தகுந்த காலம் இன்னும் வரவில்லை. அந்த தகுந்த காலம் வரும்பொழுது அதற்குண்டான அனுகிரகங்களையும் ஆசிகளையும் அவர் கொடுத்து நம் வாழ்வினை கரையேற்றுவார், நம்முடைய எண்ணத்தை அவர் வந்து பூர்த்தி செய்வார் அப்படிங்கிற பரிபூரண நம்பிக்கையோடு அவரை நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வர வேண்டும், பிரார்த்திக்க வேண்டும். அவருக்கு தெரியாது எதுவும் கிடையாது. நீங்க ஒரு பக்தரா இருக்கீங்க, தொடர்ந்து அவருக்கு சேவைகள் செய்துட்டு வரீங்க. ஏதோ ஒரு சிக்கல், ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்குள்ளாக இருக்கிறது, உங்கள் வீட்டில் இருக்கிறது, தொழிலில் இருக்கிறது, இல்ல உங்கள் உடலில் இருக்கிறது, ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறது, இல்ல மனம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் கூட அவருடைய பக்தி அப்படிங்கிறது அந்த இடத்துல குறையில்லாமல் நம்முடைய சேவைகளை செய்து கொண்டு வர வேண்டும். இங்கிருந்து இப்படி ஜம்ப் பண்ணி இப்படி போனா இந்த இடத்துல இருந்து சீக்கிரம் வந்து கை நிறைய அள்ளி கொண்டு வந்து விடலாம், அங்க போனா அதை முடித்துட்டு வரலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நிச்சயம் அவருடைய அருளும் அனுகிரகம் ஆசிகளும் இருந்து உங்களை வழிநடத்தும். நீங்க எந்த இடத்துக்கு போனோங்கிறத கூட வேறு ஒருவர் மூலமாக அவர் வந்து அதற்குண்டான உணர்வுகளை உங்களுக்கு உருவாக்குவார், நிச்சயமாக உருவாக்குவார். நாம் தொடர்ந்து அவருக்குண்டான சேவைகளை செய்து கொண்டுதான் வர வேண்டும். gururajar உடைய பிரார்த்தனை ரெண்டு விஷயங்க. ஒன்று என்னன்னா, நம்முடைய தனிப்பட்ட வாழ்வில் நம்முடைய முயற்சி, உழைப்பு, அது முன்னேற்றத்திற்கான ஏற்பாடுகள், ஒரு செயல்பாடு செய்து முடிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு உண்டான முயற்சிகள், அதெல்லாம் வந்து முழுமையாக செய்து கொண்டிருக்க வேண்டும். இது ஒரு பார்ட்டு. இன்னொரு பார்ட்ல நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனை, தியானம், சேவை அப்படிங்கிறது அது தனியா நடந்துட்டு இருக்கணும். இது ரெண்டுமே இணைக்கோடுகளாக சென்று கொண்டிருக்க வேண்டும். இது இதனை பாதிக்க கூடாது. நீங்க இங்க பிரார்த்திக்கிறோம்னா அவர்கிட்ட பிரார்த்திக்கிறோம், பிரார்த்தனை பண்றோம், அவர்கிட்ட கேட்கிறோம், நடக்கணும்னு சொல்லிட்டு கேட்கிறோம். அதற்குண்டான கால நேரம் வரும் வரை காத்திருக்க வேண்டும். நம்மை நாம் நொந்து கொள்ளக்கூடாது. வருத்தங்கள் வரும் தான். ஏன்னா அவர்கிட்ட பிரார்த்தனையும் பண்ணிட்டு நாமளும் நொந்து கொள்வதில் அர்த்தமே கிடையாது. நிச்சயம் அவர் நிறைவேற்றி தருவார். சரியான ஒரு நேரத்திற்காக நாம் காத்து கொண்டிருக்கிறோம். அந்த நேரத்தை அவருக்கு நிச்சயம் நமக்கு அருள்வார் அப்படிங்கிற பரிபூரண நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும், நமக்கு வர வேண்டும். அது வரணும். அது இல்லாமல் ஏக்கத்துடன் கவலையுடன் வாழ்க்கையை தயவு செய்து நகர்த்த வேண்டாம். எப்போது நீங்கள் வந்து அவருடைய அருள் ஆளுகைக்குள் நீங்கள் வந்தீர்களோ அப்பொழுது உங்களுக்குன்னுட்டு தனி லெட்ஜர் தனியா ஓபன் பண்ணியாச்சு. அந்த லெட்ஜர் அந்த இடத்துல இருக்கு.
உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய சேவைகள், உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே அதில் குறிப்பிடப்பட்டு கொண்டு வருகிறது. அவர் எந்த காலகட்டத்தில் எதனை உங்களுக்கு அருள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாரோ அந்த காலகட்டத்தில் அந்த மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளால் உங்களுக்கு அந்த அருள் அருளப்படும், நிச்சயமாக அருளப்படும். நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கோம், அவரை நம்பி வந்தவர்கள் யாரும் வெறும் கையுடன் சென்றது கிடையாது. முன்பின் ஆகலாம், அது கால நேரங்கள் சூழல்கள் இருக்கலாம். இந்த காரணத்திற்காகத்தான் இந்த கால தாமதம் ஏற்பட்டது, இந்த விஷயத்திற்காக தான் இவ்வளவு தூரம் நாம் சுற்றி வளைய நேரிட்டது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு காரியம் வெற்றி அடையும் போது, அது பயங்கர சக்சஸ்ஃபுல்லா வரும்போது நிச்சயமா அந்த நேரத்தில் நீங்களே யோசித்து சந்தோஷப்படுவீர்கள். அப்பொழுது அது நடந்திருந்தால் அவசரகதியாக ஏதோ ஒன்று நடந்து எப்படியோ ஒன்று நடந்திருக்கும். ஏதோ ஒன்று தொழிலாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதற்கு விடிவு காலம் அப்படிங்கிறது உங்கள் எண்ணப்படி உங்கள் நினைப்புப்படி வரணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை அவருடைய பொற்பாத கமலங்களில் சமர்ப்பணம் செய்து விட்டீர்கள் என்றால் அவர்கிட்ட நீங்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனை மட்டும்தான் அந்த இடத்தில் இருக்க வேண்டும். அவருடைய அருள் ஆசிகள் அப்படிங்கிறது மிக சரியான நேரத்தை கணித்து உங்களுக்கு சரியான நேரத்தில், எதிர்பாராத நேரத்தில் உங்களது இல்ல கதவை தட்டி உங்களுக்கு வரக்கூடிய அனுகிரகங்களும் ஆசிகளும் அனுகூலங்களும் உங்களை நிச்சயமாக வந்து சேரும். gururajarஉடைய மகிமை மகத்துவம் அப்படிங்கிறது அதுதாங்க. நீங்க உண்மையிலே நம்முடைய எதிர்பார்ப்புகள், நாம் அவர்கிட்ட கேட்கறது, நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப சின்ன புள்ளி தான், ஒரு சின்ன சின்ன கோடு தான் அது. அவ்வளோ பெரிய மகாபிரபு கிட்ட நாம் நம்முடைய அந்த தேவைகளுக்காக, நாம் நம்முடைய எண்ணங்களுக்காக, நாம் பிரார்த்தனைகளாக அவர் ஒன்று கேட்டுட்டே இருக்கோம். அதை கொஞ்சம் வெளியில இருந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, நாம் அவர்கிட்ட கேட்டிருக்கோமே, நிச்சயமாக அவர் நமக்கு நிறைவேற்றி தருவதற்கு ஒரு க்ஷண நேரம் மட்டும்தான், ஒரு நல்ல நேரத்திற்காகவும் நல்ல காலத்திற்காகவும் தான் நம்மை காக்க வைத்திருக்கிறார் அப்படிங்கிற உண்மை நமக்கு புலப்படும். நிச்சயமா புலப்படுங்க. அந்த இடத்துல நிச்சயமாக புலப்படும். அவ்வளோ பெரிய மகா ஞானி மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் நிச்சயம் உங்களது பிரார்த்தனை வேண்டுதல் அனைத்தையும் mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் உரிய காலத்தில் உங்களுக்கு உண்டான தேவைகளை நிச்சயம் நிறைவேற்றி தருவார். அவருடைய உபாசனா மூர்த்திகளை தினம் பிரார்த்தனை செய்யுங்கள். ஸ்ரீராம ஆஞ்சநேய கிருஷ்ண ஹயக்ரீவ லக்ஷ்மி நரசிம்மாய நமக என்று சொல்லிவிட்டு ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக என்கின்ற அந்த ஸ்லோகத்தை, அந்த அஷ்டாட்சர மந்திரத்தை ஒன்பது முறை தினமும் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
Raghavendra Sri Raghavendra. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா.